நாட்டில் நிலவும் வறட்சியினால் அம்பாறை நாவிதன்வெளி பிரதேச மக்கள் நீரின்றி சிரமத்தை எதிர்நோக்கியுள்ளனர்.
கல்லோயா குடிநீர் திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட அம்பாறை நாவிதன்வெளி கிராமத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் வசிக்கின்றனர். நிலவும் வறட்சியால் நீண்ட தூரம் சென்று குடிநீரை பெற்றுக் கொள்ள வேண்டியுள்ளதாக மக்கள் குறிப்பிடுகின்றனர். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அம்பாறை நாவிதன்வெளி மத்திய முகாம் பகுதியில் உள்ள குடும்பங்களுக்கான நீர் விநியோக திட்டம் நீர் வழங்கல் வடிகால் அமைப்பு சபையினால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. எனினும் மத்திய முகாம் பகுதியை அண்மித்துள்ள நாவிதன்வெளி பதினொன்று, நாவிதன்வெளி பத்து, அண்ணாமலை மத்திய முகாம் ஆறு உள்ளிட்ட சில கிராமங்களுக்கு குடிநீர் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர்.
குடிநீர் கொஞ்சம் கடும் பிரச்சனையா இருக்கு. குடிநீர் குழாய் பொருத்தப்பட்டு எங்கட கிராமத்தை தாண்டி இருபது முப்பது கிலோமீட்டருக்கு அப்பால் அந்த நீரை கொண்டு செல்கின்றார்கள். ஆனால் எங்களை வீட்டுக்கு முன்னாடி இந்த குழாய் பொருத்தப்பட்டிருக்கின்றது. ஐம்பது மீட்டருக்கு உள் உட்பட்ட எங்களது வீட்டுக்கு இன்னும் அந்த நீரை வழங்கவில்லை. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எங்களுக்கு இந்த விண்ணப்ப படிவத்தை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். எந்தவித நடவடிக்கையும் எங்களுக்கு எடுக்கவில்லை, இதுவரைக்கும் எடுக்கவில்லை.
எங்களுக்கு இத்தவரையில தண்ணி குடிநீர் வசதியும் இல்ல. இது இந்திய பிரச்சனை இல்ல. இது வந்துட்டு ஒரு எங்களாரு எனக்கே வயசு முப்பத்தேழு வயசா போகுது. அந்த நிலைமையில நாங்களும் குடம் தூக்கி கொண்டு வெகு தூரம் போய் தண்ணி கொண்டு வரோம் குடிக்கிறதுக்கு. உப்பு துவைக்கிறதுக்கு தண்ணி எடுத்து வந்து குளிக்கிறதுக்கு எடுத்து வர முடியாது. இதனால கடும் சிரமத்தை நாங்க அனுபவிச்சு கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு பல அதிகாரிகளுடன் கதைச்சும் எங்களுக்கு ஒரு தீர்வும் கிடைக்கவில்லை.
மட்டக்களப்பு மண்டூர் பகுதிக்கான குடிநீர் வழங்கும் குழாயும் குறித்த கிராமங்களை ஊடறுத்துச் செல்கின்ற போதிலும் இந்த பகுதிகளுக்கு இதுவரை குடிநீர் வழங்கப்படவில்லை.
குடும்பங்களானது நாலாயிரம் விண்ணப்பங்களை செலுத்தியிருந்தும் தொள்ளாயிரம் நீர் வழங்கல் மட்டும்தான் பண்ணப்பட்டிருக்கிறது. சப்ளை லைன் தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஏனையவர்களுக்கான நீர் வழங்கல் வேலை திட்டங்கள் நிறைவு பெறாத காரணமாக இருக்கின்றது.
நீர் பற்றாக்குறையால் விவசாயிகளும் பாதிக்கப்பட்டுள்ளனர். சுமார் பத்தாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் சிறுபோக விவசாயம் மேற்கொள்ளும் நாவிதன்வெளி விவசாயிகள் இம்முறை சுமார் இரண்டாயிரம் ஏக்கரில் மாத்திரமே சிறுபோக நெற்றிகையை மேற்கொண்டுள்ளனர்.
இரண்டாயிரம் ஏக்கர் அளவு தான் இங்கு விவசாயம் இந்த பிரதேசத்தில் செய்யப்படுகின்றது. விவசாய கடன்கள் பெற்றதனால் அவர்களின் அடுத்த கட்ட நடவடிக்கையினை முன்கொண்டு செல்வதற்கு விவசாயிகள் பாரிய பிரச்சனை எதிர்கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகளின் தேவையை பூர்த்தி செய்வதற்கு உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று.
ரெண்டாயிரம் காணி இருக்கின்றது. ரெண்டாயிரம் ஏக்கர் செய்யப்பட்டிருக்கிறது. இது நாங்கள் அப்புறம் கஷ்டத்துக்கு மத்திய தள்ளப்பட்டுள்ளோம்.
நீண்ட காலமாக குடிநீரை பெற்றுக் கொள்வதிலும் விவசாயத்திற்கு தேவையான நீரை பெற்றுக் கொள்வதிலும் சிரமத்தை எதிர்நோக்கியுள்ள நாவிதன்வெளி கிராமம் தொடர்பில் அதிகாரிகளின் கவனம் திரும்ப வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.